வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, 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 வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்க. ரொம்ப அடிக்காத பேஜா போகுது.
வாடா ஐயா. ஏய் வாடா.
ஏய்,
ஏய் மொத்த வாடா.
ஏய், ஏண்டா எங்கிட்டா கொண்டு வந்த?
ஓ வண்டலூர் ஜூவுல இருந்து.
ஏண்டா கொண்டு வந்த?
ஆ மயிர புடங்க. ஏய் கொத்த வாடா பையா தூத்து
ஏய் கேக்குறா
மாலை போடு கிட்டா அப்படியே புடிங்க போடும். வாடா ஐயா.
ஏய் என்ன கையிலவன்
ஏம்மா மிக்சி ரிவர்ஸ்ல சுத்துது.
மிக்சி சுத்து மாறிப்போ.
ரிவர்ஸ்ல
ஏய்
ஏய், சீ, எத்து போடா, போடா.
ஏய்
ஐயா
வாழ்க மன்னவர் வாழ வாழார வாழ்த்து வந்தீங்க.
ஆமாங்க, கேட்டுங்க, ஆமாங்க, எதிர்பார்த்துங்க ஐயா.
செவியால கேட்டு மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்து மாலை சூடு செய்து பார்த்து ஏட்டா மாலை
இவ்வளவு உங்களை மாதிரி பெருமை ஆளுங்க மாலையில குண்டு மேல தழுகா தூக்கிடுறாங்க.
தூக்கிறாங்க.
அந்த குண்டு வாங்க வைக்கிறாங்க, முன்னாடி தலையில தூக்கி வச்சிடுறாங்க. இந்த மாலை உங்க எடுத்து பாடுறப்போ அது கரெக்டாக வந்து நிற்கும். பேர் பாட்ஸ் மாத்தி அப்படியே நிற்கும்.
பாருங்க மாமன். ஏய் என்னடா சொன்ன?
வாழ்க
மச்சான் மாலை போட்டனா யார் யாரு போடு மச்சான்.
மாலை அப்படியே போடுத்து சாம்பார் வாய் மாமன்ன.
வாழ்க.
அம்மா அவனைதான் அப்படியே தூக்கி மாதிரி சுருகாட்டுல வைக்க வேண்டியதுதான். பாக்குறப்ப எப்படி தெரியுமா இருக்குது? ஐயா ராஜா வருவார் என்ன? ஐயா ராஜா வருவார் நான் ரோஜா பூ வாங்கி வச்சேன். ராஜா உக்காந்து ரோஜா பூ வாடுதுங்க. ரோஜா பூ
என்னடா ஓ என்னடா என்னடா ஆச்சு?
ஐயோ அவங்க செடி அடிக்கிறதுக்கு ஆளு நான் இறங்கி ஆச்சுண்டா.
இறங்கியாச்சியா?
மொத்த வேகமா வச்சுக்கணும் கம்முறா.
வேகமாச்சுங்க.
மூதியாரி செங்க இருப்பேன், மூதியாரி செங்க இருப்பேன். இவனை புடங்க வந்த கட்டி எறும்பு பொண்ணா பிறந்திருந்தா ஒரு புள்ள ஒண்ணு பெத்து இருப்பான். இப்ப பொண்ணா பிறக்கலையே.
ஏம்மா ஆள் அப்படியே வெறுத்துக்கின்னு
ஐயோ, என் ராஜனுக்கு பாண்டிச்சேரி நாடகம் ரொம்ப புத்தாலிதாம்மா.
ஏய்
ஏன்னா அங்க தான் சரக்கு ரேட்டு கம்மியா விற்பாங்களாம்.
ஆமா.
நாடகம் முடிச்சுட்டு வரப்ப எங்களை அப்படியே சீண்டிக்கினே வருவான்.
ஏய் ஆ
ஏன்னு பார்த்தா இவர் பேக்ல இருக்கிற துணியில பாரு, எங்க பேக்ல வச்சுட்டு கண்ணாடி பாட்டில் வாங்கின கலகலன்னு சவுண்டு கேக்குதுன்னு பின்னா
வச்சுட்டு பிளாஸ்டிக்கு நாளா பால் வாங்குறவன்.
ஏம்மா பாதி போனா எரிஞ்சிட்டு மீதி போனா உலாத்திக்கின்னு படுத்துட்டு. ஏம்மா
ஐயா நீ சாவல.
அவரு சாப்பிட இல்லடா, அவர் பொட்ட அவரு.
ஏய் ஆமா, நீ நன்றாக தானே இருந்த, இப்ப மாறின.
என்ன? ஆமா, எங்களை மாத்திட்டியா? மலையனூர்ல எத்துமா விட்டு நான் போய் பயந்துச்சு கிடக்குறேன்.
ஏய் நன்றாகவே சுத்துறேன். ஆமா, அவர் பேருக்கு துண்டு வாங்கி வந்து பாயில் போட்டு. ஏய் சாத்து சிம்மாத்தில் அமர்த்தி சத்திரம் செங்கோல கரத்திலேந்தி.
ஐயா அதார்த்தி ஏதி
மன்னா, காவலாளியை வாழ்த்துங்கள்.
அடே காவலா, ஆசிராத்தி ராமன் எங்க சென்றிருந்தாய்?
அரண்மனையில் அதிகமான வேலை முடிச்சுட்டு வர காலத்தாமதம்.
ஆமா, நீ வந்து விட்டாய்.
ஆமா, சப்ப சூத்தன் வந்து கொண்டிருக்கிறான்.
மற்றொரு எங்கே? அடே சப்பு சூத்தா, ஆசிராசி ஆமா, நீ எங்க சென்றிருந்தாய்?
வளமாந்து கொண்டிருக்கிறேன்.
எதற்காக?
ஈர நாளாக இருப்பதற்காக.
ஆமாம், கையில் என்ன சாட்டியா?
சாட்டை
அது எதற்காக?
வேட்டையாடுவதற்கு.
வேட்டையாடுவதற்கா? கையில் கொடுங்கள் பார்க்கலாம்.
எப்படி மச்சான் இவ்வளவு பவர் வந்துச்சு?
அவர் கையில் என் கை மாறிச்சா?
அந்த சாட்டி கையில வாங்கணும்டா.
வாங்கணும்னா ஒரு பவர் மட்டும் எனக்கு வந்துட்டு போய்.
ஐயா, அடே சப்ப சூத்தா, என் கையில் தாருங்கள்.
எதை
அதத்தா. ஆமா, ஆளு உசாராயிட்டாப்பா.
சாத்து சிம்மாதிரி அமர்த்தி சத்திரம் செங்கோல கரத்திலே நீதியாலும் நேர்மையாலும்.
அவன் ஆமா.
நேர்மையோடு அவர் எவ்வளவு பெரிய ஆள், அவரு மேல கை வைக்கிறா. போட்டாடே, பணம் பையன் அடிச்சுடுண்டா. அதான் உக்கார போய் ஏய் தூத்துக்கணும் வாடுறா. அட போட்டான் லவுடிக்க போல.
ஏய்
ஏய் போட்டா வாடுறா. அவரு
ஏய் அழாதே, நீ அழ
நம்ம ரெண்டு பேரும் ஒரு கோட்டையில வேலை செய்யணும்.
கோட்டை.
வாயில போடல உக்கார.
ஏய் வாடா, ஏன் வர அடிபட வாடா, நடையப்பாரு பொழுதே விழுந்து வரதுக்குள்ள.
வரமாட்டேன்.
ஏய், நீ சண்டையே போடக்கூடாது.
சரி விடு, சரி விடு.
நாவலுக்கும் தேவை உங்கள் அவற்றால் உண்டு வாழ்வு நினைவிருக்கட்டும். சிம்மாத்தில் வச்சு
அவனை பேச
அவதாரம் அவதாரம். ஏய் வளைக, ஏய் எங்க வா?
ஏ யாரவா என் மேல கை வைக்கிற? இவர் யார் தெரியுமா?
யாரா
இந்த ஏரியாவில காலி அடிக்கு ஐம்பது தையல் போட்டு விடுறான்.
போனா உள்ள குளுக்கோஸ் பாட்டில் வச்சுக்கிறேன்.
ஏய்
தெருவாய்
ஐயா வாங்க.
சிம்மாத்தில் பருத்தி சத்தியம் எங்க கருத்திலே நீதியாலும் நேர்மையோடும் ஆட்சி முறை ஆட்சி முறையிட்டு வாழ்த்தார்.
அமர்த்தி நீதியோடு. ஆமாங்க. குறையா கொண்டு தர முடியாது.
மண் மகிழ்ச்சி சரி பாவற்றி கிழக்கு திருமணம் முடித்து சில ஆண்டுகள் கழித்து இரு வாழ்க்கை விட்டு ஈடுபட்டு மழை செல்வமே கிடையாது.
முடித்து ஏய் ஆமாங்க, கிடையாது.
என்ன மனவர்த்தத்தால் இந்நாட்களாக நான் போகாத கோலம் கிடையாது, முழுகாத குளம் கிடையாது. எத்தனை தெய்வங்களை வேண்டினேன்.
ஏன் அவங்களாம் போற குழந்தை உடனே கடை என்ன என்கிட்ட கடை நான் கொடுத்துருக்கு போறேன்.
டேய்
ஐயா குழந்தை மரம் தர சாமியார் நீட்டு போய் ஐடியா வாங்கி கொடுத்துருப்பேன்.
அப்படி தெளிவா சொல்றேன், சொல்ல வேண்டும்.
நீ தெளிவா கேட்கத்தானே?
துடிக்கு மாதிரி போகாதே.
சரி விடுபா.
சரி விடுவாய். அவன் சொல்றான், அவன் சொல்றான்.
சொல்லுங்க.
வணங்கா தெய்வம் கிடையாது.
ஏய்
நான் என்ன செய்தேன் தெரியுமா? சிவனை போல் தவம் செய்தேன்.
செய்து
சிவனால் அழகான ஆண்மகன் பிறந்தான்.
அழகான ஆண்மகன்.
ஆமாண்டா, சிவமணியை பெயர் சீரும் சிறப்பொழுதும்.
அப்படியா? சிவமணி.
அது மட்டுமல்ல, அவன் பிறந்த போது என்னுடைய மனைவி அகார விட்டார். தாய் எட்டு போது சீரிட்டு போன காரணத்திற்காக தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் என் மான செல்வ செழிப்போல மட்டுவிட்டேன்.
ஆமாங்க. தந்தையாகும்.
என் மகன் வெளிநாடு சென்று இன்று வர இருக்கிறது. என் மகன் பொறுப்பு.
ஐயா.
அப்பாவி அப்பாவி இது என்ன மாயும், அலையில்லை நினைகின்றீர் இது என்ன மாயும். அப்பாவே அப்பாவே இது என்ன மாயம், ஆனந்த மழையில் இது என்ன மாயம். அப்பாவி அப்பாவி இது என்ன மாயும், மழையில் மழையில்லை நினைகின்றேன், இது என்ன மாயும்? நேற்று பார்த்த பார்வையோ பாலை பார்த்து போனது, இன்று பார்த்த பார்வையோ பாதை மாறி போனது. பாசம் என்பதா இது தேசம் என்பதா? பாசம் என்பதா இது தேசம் என்பதா? அப்பாவி அப்பாவி இது என்ன மாயம்? மழையில்லை நினைகின்றேன், இது என்ன மாயும்?
இங்க பாடிச்சே
ஏய், ஒரு நாட்டு மன்னன்ற மரியாதையே கிடையாது.
இரு கெட்டிமா புடிச்சாரு அவுத்து வச்சிடலாம். என்ன? ஆமா, யாரு நீ? வந்தவனே எங்க மேல அசால்.
ஓம் சக்தி கோயிலுக்கு போறவங்க பஸ் அங்க நின்னுக்குது. இங்க வந்து ஏ ஓம் ஓம் சக்தியே. டிரைவர் அம்மா டிரைவர். ஓம் சக்தி கோயிலுக்கு இருப்படி காட்டுறாங்க. மாலை போறவங்க மாலை போட்டுடலாம்.
எப்பா டேய் டீப் நாவே எழுந்து வா. ஆமா, நீ இருக்கிறப்ப எவனா ஒருத்த வரான் டமால் டமால் வெளியே விட்டு நடக்கிறான். யாரு?
ஏய், என் மகன்டா, என்னோட மகன்.
ஓ புள்ளியா? என்னடா சனமாட்டம் முயங்கணுமே வெளியே வரான்.
ஏய், அவருடைய தாய் எப்படி அப்படி
முன்னாடி இவ்வளவு தனத்துல இருந்துச்சு பிறகுறப்ப ஆத்த ஆத்து தூக்கிட்டு இருக்கிற ஆளு ஆளு சிம்பிளா ஒரு இருபது கிலோ தான் இருப்பான் மெட்ல.
அவன்டா.
யாரு எவன்?
என்ன குழந்தை குழந்தைக்கு நான் சுடிதார் போட்டாங்க தெரியா? இதெல்லாம் சொல்ல சொல்றது பால் அடித்தான். ஒருத்த நான் வந்து வாங்கணுமா ஓத?
ரெண்டாவது வேலை மாறு மலை ஓதலாம் வந்தேன்.
இப்படிதான் பேச வேண்டும் என்று ஒரு வரமுறை இருக்கிறது.
ஆமா
இந்நாட்டு மன்னன் மன்னனிடத்தில் எப்படி பேச வேண்டும்? இந்நாட்டு இளவரசன்
சைலன்ஸ்!
சொல்லுங்க.
எப்படி பேசணும்? அவன் இவன் மரியாதை இல்லாம பேசுற.
யாரா யாரா?
ஐயா, எங்க மேல அசால்ட்டா கை வச்சுட்டேன். என்னுடைய குரு கலை குரு இருக்கிறார்.
யாரா
அவர் மேல நீ ஆம்பளை அந்த மேல கை வச்ச ஓய் ஓய் எங்களை அனாவசியமா நினைச்சிட்டேன்.
டேய் யாரா
வணா வாய்
சொல்றா இதாரா ரெண்டு பேரும் சண்டை வர போகுது இப்போ.
டேய் யாரா உங்க குரு?
என் குருநாதர்
கலை குருவா?
ஆமாங்க,
யார் கலை குரு?
குருங்க எங்களுக்கு.
குரு ஓத்தா திஷ்டி சுத்துறதுக்கு முன்னாடி உன்னை யாரா தனி யாரா தனி சுத்துண்டா? டேய் ஓரமாடா.
யார் யார்?
என் ராஜா இன்னொரு மாடி உன்னை எரிக்க சுத்த போதும். நானா சண்டை போடுறேன்னா நீ அடிக்க போற? இருக்கிற கட்டிக்கு தான் குடிச்சிட்டு போய் போடு.
என்னவோ அவனுங்க ரெண்டு அவனுங்க ரெண்டு பேரும் பில்டப் கொடுத்ததை பார்த்தா வாடா.
மாமா மிலிட்டரிக்காரர் ஒருத்தர் இருக்கிறார்.
யார் உங்க மாமா?
அவர் மேல கை வச்சுட்டான்.
உங்க மாமா கூப்பிடு.
கை வச்சு பாரு எங்க மாமா மேல.
இவர் என்னடா பண்ணாரு?
மாப்பா
மாமா பல பல அடிக்கிறான் மாமா.
இவர் உங்க மாமாவா?
மாமா வாடா.
டேய்
ஏ அது யானை கடவுள் மனுஷால் தான் வாடா.
டேய் இங்க வாடா வா. என்ன பில்டப்பா பேசின கத்தி எடுத்துட்டு ஓடுறா, அந்த பக்கம் ஓடுற, யார் அடிக்க ஓடுறா? டேய் இங்க வாடா
கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டவர் ஐயா.
வாடா.
வாடா, இங்க வா,
உங்க அக்கா கலந்து விட்டாளா வீட்டுல?
இங்க வா. டேய், இங்க வாடா.
டேய் வாங்க.
அப்பா, உங்கள் மகன் ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் சிவமணியை வாழ்த்துங்கள் அப்பா.
நீ சீக்கிரமா செத்து
அருமையே
உண்மையை சேர்த்து
தெளிவாக சொல்ல வேண்டும்.
ஏன்டா வாய்
நீ செத்து மத்தவங்க.
ஐயா இல்ல தூக்கத்துல சொல்லி நாம அப்படியே உனக்கு சொல்லிட்டு போறான்.